ஏ ரூல்ஸ் கேட்டுக்கோ தம்பி. ஏழு ஏழு ரூல்ஸ் பாத்துக்கோ. தாதா நீ
ஏழா தம்பி ஏழா.
சடு ஏழு. அவனுக்கு கொஞ்சம் கேத்து கேட்டுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க மாத்தி மாத்தி வெட்டிட்டு இருக்கீங்க.
தூரவா தூரவா.
கேம் ஸ்டார்ட் ஆயிட்டு, கேம் ஸ்டார்ட் ஆயிட்டு. அதேதான், கைட்டை மட்டும் பிடிக்காம விளையாடி வைப்போம். கைட்டை மட்டும் பிடிக்காம விளையாடி வைப்போம். போடு அப்படி போடு. அட எத்தனை நாள் போட்டு போட்டு விட.
யாரு முதல்ல வடையை சாப்பிடுறாங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ஆமா
சாப்பிடுங்க பாப்பா. கையை டச் பண்ணப்படாது காலை.
ஏ வழி விடுங்க. இங்க நிக்க தூரம் போங்கடா எல்லாரும்.
பாப்பா எவ்வளவுதான் உங்க திறமை இருக்குன்னு பாப்போமே.
செல்விடே தூரமா தூரமா
காலை டச் பண்ணப்படாது.
வாடா. அவ்வளவுதான், கேம் முடிச்சிருங்க.
எப்பா 5 பேர் இருந்து ஒரு வடையை சாப்பிட முடியலையப்பா.
சான்சன் அழகா உனக்கு அழகா சாப்பிடலாம்டா. உனக்கு தெரியல, டெக்னிக் தெரியல உனக்கு.
சான்சனுக்கு வாய் கிட்ட வந்துட்டு
வாய்கிட்ட இருக்கு உனக்கு. காலை அப்படி டெக்னிக்கா கட்டி வச்சிருக்க நீ. கெட்டு அங்க சான்ஸ் அவுட்டு பாத்துக்க. வடை அப்படி கீழே போட்டாப்பா. வழி விடுங்க, படத்தை ஆள் பார்க்கணுமாப்பா.
சுத்தி இருக்கவங்க பாக்கட்டும், கொஞ்சம் தள்ளி நில்லுங்களேன்.
தூரம் போய் சொல்லிட்டு இருக்கான்.
பார்வையாளர்கள் கொஞ்சம் தள்ளி நிற்கிறது.
தள்ளி நில்லுங்க.
கையால் யாரும் தொடக்கூடாது.
செல்லு அப்படி உனக்கு வச்சுக்க, நீ அடுத்து கட்டிக்கோ.
பலூன் கடையே கிடக்கு போலங்க.
இன்னும் ஒரு வடை சாப்பிட முடியல, ரெண்டு எதுக்கு என்ன செய்யணும்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு. அவன் சாப்பிடணும்பா. கேம் பரிசு கிடையாது. சரண் அழகா சாப்பிடலாம்ல உனக்கு. காலை மட்டும் லைட்டா அப்படி வளைச்சு தூக்கி தூக்கிடலாம்.
முதல் பரிசை தம்பி சரண் பெற்று விட்டார் போல தெரிகிறது. வடையை
கிடா கிடா
சாப்பிடல, அது சாப்பிடட்டும்.
கிடா பரசி அடிக்கி.
ஏ சாப்பிடாம சரணே, காலை வணக்காமடா.
கொஞ்சம் தள்ளி நின்னுங்க.
ஏ தம்பி,
ஏ கொஞ்சம் தள்ளி நின்னுங்கப்பா. ஏ
சீக்கிரமாக முடிங்க. இந்த கபடி போட்டி இருக்குது, கபடி போட்டி இருக்குது, நீங்க சீக்கிரமா முடிங்க.
கருப்பு இப்படி இப்படி அப்படி வை.
ஒரு வடையை சாப்பிட இன்னும் இன்னும் பிரயாசப்பட்டு இருக்கா சரணு. மற்ற வீரர்கள்லாம் ஓடிட்டாங்க. ஒரு வடை
வந்துட்டு பாரு, வந்துட்டு பாரு. கொஞ்ச நேரம் நின்னுக்க வேணாம், ரெஸ்ட் எடுத்துக்க. நீ கடிச்சிரு கிடக்குன்னு ஒரு கடி கடிச்சிரு. நல்லா இருக்கு இந்த விளையாட்டு.
இந்த ஒரு வடையை கூட சாப்பிட முடியலையாப்பா. 10 பேர் இருந்து மல்லு கட்டுறீங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், விளையாடட்டும் விளையாடட்டும்.
சாப்பிடல.
சாப்பிடு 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 சாப்பிடு.
கிடா பரசி அடில,
நீ சாப்பிடு,
கருப்பு கயிறு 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 கடி, கயிறு கடி.
கிடா பரசி அடி.
ட்ரை பண்ணுதுன்னு.
ஆ.
கையில கதை வடை.
15 வயசுக்கு உட்பட்ட வாலிபர்களுக்கான கபடி போட்டி.